श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे சந்நிதத்தாம் சதா ஹிருதி. சஞ்சார பத்ததி ஸ்லோகம் இருநூத்தி தொண்ணூற்றி ஆறு. விஷ்ணோஹ பதம் கதிவசாத் பரித்யஜந்தீம் லோகேஷு நித்யவிஷமேஷு சமப்ரச்சாராம் அன்வேதுமர்ஹதி திருதாம் அகிலைः சுரன் சுரேந்திரைः கங்கா கதம் நு கருடத்வஜ பாதுகே த்வாம். பதபதார்த்தம். ஹே கருடத்வஜ பாதுகே, கருடனை கொடியாக உடைத்தாயிருக்கின்ற பெருமாளுடைய பாதுகையே, விஷ்ணோஹோ பெருமாளுடைய பதம் திருவடியை கதிவசாத் சஞ்சரிக்கிறதனாலேயே அபரித்யஜந்தீம் விடாமலிருப்பவளும் நித்தியம் எப்பொழுதும் விஷமேஷு தாரதமியமுள்ளதாயிருக்கின்ற லோகேஷு ஜனங்கள் விஷயத்தில் சம சம ஒரே மாதிரியான பிரச்சாரம் சஞ்சாரத்தை உடைத்தானவளாயும் அகிலைஹி சுரேந்திரைஹி எல்லா தேவ சிரேஷ்டர்களாலும் திருதாம் தூக்கப்பட்டவளாயும் இருக்கின்ற துவாம் உன்னை கங்கா கங்கையானது கதம் நு எப்படி அன்வேத்தும் அனுசரிப்பதற்கு அதாவது சமானமாயிருப்பதற்கு இருப்பதற்கு அர்ஹதி தகுந்தது அப்படின்னு சாய்க்கிறார். அதாவது போன ஸ்லோகத்தில் பெருமாள் வந்து கருடாரூடனாக இருக்கும்போது தேவர்கள் வந்து பாதுகைக்கு சாமரம் வீசி கைங்கரியம் பண்ணுறா, குடையெல்லாம் பிடிக்கிறா அப்படின்னு பார்த்தோம். இப்போ இந்த ஸ்லோகத்தில் பெருமாள் வந்து ஒரு சஞ்சாரத்தில் இருக்கும்போது அந்த மாதிரி இருக்கும்போது இப்போ பாதுகையானவள் அந்த பொறுப்பு எடுத்துக்கிறா. அப்போ கருடனானவர் என்ன ஆறார் அப்படிங்கிறதையும் இந்த ஸ்லோகத்தில் முதல்ல சொல்லி சுவாமி ஆரம்பிக்கிறார். கருடத்வஜன் அப்படின்னு சொல்றதன் மூலமா கருடனை இப்போ கொடியா இருக்கார். ஒன்று பெருமாள் கருடன்ல சஞ்சாரிக்கும் போது தேவர்கள் பாதுகையை போற்றி அவளுக்கான கைங்கரியங்கள் பண்றா. பெருமாள் பாதுகையை சாத்தின்று சஞ்சரிக்கும் போது அப்ப கருடனோட வேலை என்னவாருது அப்படின்னா அவர் கருடன் கொடியா கொடியா இருக்கார். அதனாலதான் கருடத்வஜ பாதுகே அப்படின்னு ஆரம்பிக்கிறார். ஆக இந்த சமயத்துல கருடனானவர் கொடியில இருக்கார், அந்த கைங்கரியத்தை பண்றார். ஏன்னா பெருமாளை பொறுத்தவரையில் எல்லாருமே அவருக்கு பொறு அவருக்கு ஒன்று தான், இவா வசதி இவா மட்டம்னு யாருமே அவருக்கு கிடையாது. இதுதான் கீதையில சுவாமி சாய்ப்பர், பெருமாள் சாய்ப்பர், சமூகம் சர்வபூதேஷு அப்படின்னு, எனக்கு எல்லாருமே ஒன்று தான் அப்படின்னு. இந்த கைங்கரியத்தை இவளுக்கு கொடுக்கும்போது அந்த கைங்கரியத்தை கருடனுக்கு கொடுக்குறார். ஆக இந்த மாதிரி இப்போ இவ சஞ்சரிச்சுண்டு வரும்போது இப்போ இந்த ஸ்லோகத்துல சுவாமி என்ன சாய்க்கிறார்னா, கருடனோட போன ஸ்லோகத்துல அந்த ஒரு ஒரு கம்பேரிசன் வந்து கருடன் அந்த வேலையை பண்ணால் அப்போ பாதுகையோட நிலை என்னன்னு சொன்னார். அப்படி இருக்கும்போது சுவாமிக்கு இப்போது அந்த அந்த ஸ்லோகத்தோட கண்டினியூஷனாக என்ன தோன்றதுன்னா, இப்பேற்பட்ட பாதுகையை கங்கைக்கு சமானமானவளா எப்படி சொல்ல முடியும் அப்படின்னு தோன்றது. கங்கையை விட இவ ஒசத்தியா இருக்காளே. ஏன்னா இப்போ வந்து கருடோத்சவம் முடிஞ்சு பெருமாள் ஆஸ்தானத்துக்கு ஏழுற டைம் ஆயிடுத்து. அதனால இப்போ பெருமாள் வந்து பாதுகையை சாத்தின்ட்டு நடந்து வர அழகை பார்க்கும்போது சுவாமிக்கு இந்த ஸ்லோகம் உதயமாயிருக்கு போல. அதனால இப்போ அவர் சொல்கிறார், பொதுவில் நம்ம வந்து கங்கை அந்த பாதுகை இவாளுக்கான சாமியத்தை நிறைய இடங்கள்ல பார்த்துருக்கோம். ஆனால் இந்த ஸ்லோகத்தில் சுவாமி என்ன சொல்கிறார், எப்படி ஒன்னையும் கங்கையும் ஒரே சமமாக சொல்ல முடியும்? சொல்ல முடியாது. ரெண்டு பேருக்கும் இருக்கிற ஒரே பொதுவான விஷயம் என்ன அப்படின்னா, ரெண்டு பேருமே ரெண்டு பேருக்குமே அந்த ஆதி அந்த ஆரம்பம் அப்படிங்கிறது எங்கே அப்படின்னா திருவடி சம்பந்தத்துலேருந்து தான் ஆரம்பிக்கிறது. ரெண்டு பேருக்குமே பொதுவான ஒரு விஷயங்கிறது விஷ்ணுபாதம். அந்த விஷ்ணுபாத சம்பந்தம்ன்றது தான் ரெண்டு பேருக்கும் ஒரே விஷயம். ஆனால் ரெண்டு பேரும் அதனால ஒன்றுன்னு சொல்லிட முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக பாதுகையோட பெருமைக்கு முன்னாடி கங்கை ஈடாக மாட்டாள் அப்படிங்கிறத பிரமாணம் மூலமாக சுவாமி இந்த ஸ்லோகத்தில் நிர்தாரணம் பண்ணுறார். எப்படி அப்படின்னா, கங்கையானவள் பெருமாளோட திருவடியிலேந்து புறப்பட்டவளாக இருந்தாலும் உடனே அவள் அங்கேருந்து நகுந்துட்டா. அவள் அங்கேயே இல்லை, அவள் வந்து அந்த திருவடியை விட்டுட்டு பூமிக்கே கிளம்பி வந்துட்டா. இன்னும் சொல்ல போனா அங்கேருந்து அவள் சத்தியலோகத்துலேருந்து பெருமாள் பெருமாளோட திருவடிக்கு பிரம்மாவானவர் தீர்த்தம் சேர்த்த உடனே ஆகாச கங்கையானவள் வந்தா. அதுக்கப்புறம் பகீரத பிரயத்னத்தின் மூலமாக அவள் பூலோகத்துக்கே வந்துட்டா. அந்த பெருமாள் திருவடி சம்பந்தம்ன்றதை விட்டுட்டு வந்துட்டா. ஆனால் எங்கள் பாதுகையானவள் இன்னி வரைக்கும் பெருமாளோட திருவடி சம்பந்தத்தை விடவே இல்லை. அதுவே தனக்கு முக்கியம்னு இன்னும் அங்கேயே இருக்கா. ரெண்டாவது கம்பேரிசன் என்ன அப்படின்னா, ஒரு பள்ளத்தில் வரும்போது கங்கையானவள் ஜாஸ்தி நீர் அந்த இடத்துல கொள்ளும். பள்ளமாக இருக்கிற இடத்துல ஜாஸ்தி நீர் கொள்ளும், மேடாக இருக்கிற இடத்துல கம்மியான நீர் தான் கொள்ளும். அந்த அளவுக்கு இதில் எவ்வளோ தண்ணி ஈர்த்துக்கிறதோ அந்த அளவுக்கு மேடுல ஈர்க்காது. அதனால சுவாமி என்ன சாய்க்கிறார், உனக்கு தாரதமியம் இருக்கு கங்கையே, உனக்கு தாரதமியம் இருக்கு. இந்த இடம்னா நிறைய ஜலமா இருக்கு, அந்த இடம்னா கம்மியான ஜலமா இருக்கு. ஆனா எங்க பாதுகையானவளுக்கு அந்த தாரதமியமே கிடையாது. மேடு பள்ளம்ங்கிறதெல்லாம் கிடையாது. எவ்வளவு வசத்தியான பிரம்ம ருத்ராதிகள் இந்திரனா இருந்தாலும் சாதாரண ஒரு ஜீவாத்மா பெருமாளோட திருவீதி புறப்பாடு வந்து போது வந்து சேவிக்கிறவனா இருந்தாலும் ரெண்டு பேரையுமே ஒன்னா பார்க்கிறவோ எங்க பாதுகா தேவி. ஆக அந்த தாரதமியம் உனக்கு இருக்கிறதுனால அதை விட எங்க பாதுகையோட பெருமை ஒசத்தி அப்படிங்கிறார் ரெண்டாவது. மூணாவது, கங்கையானவள் அந்த லோகத்திலேருந்து கிளம்பி பூலோகத்துக்கு வரும்போது அந்த வேகத்தை யாரால தாங்க முடியும் அப்படின்னும் போது ருத்ரனோட தலையில சஞ்சரிச்சுட்டு அவ அந்த வேகத்தை கட்டுப்படுத்தினதுக்கு அப்புறமா அவ பூலோகத்துக்கு வந்தா. ஆக கங்கையானவள் யாரோட தலையில இருந்தா அப்படின்னா அவ சிவன் சிவபிரானோட தலையில மட்டும்தான் இருந்தா. ஆனா எங்க பாதுகையானவள் எல்லா தேவசிரேஷ்டர்களாலும் தூக்கப்பட்டவளாய் இருக்கின்ற பாதுகையா இருக்கா. ஏன்னா போன ஸ்லோகத்திலேயே நம்ம பார்த்தோம், அத்தனை பேரும் பாதுகைக்கு கைங்கரியம் பண்ணணும்னு ஆசைப்பட்டுண்டு வரா அப்படின்னு. ஆக அத்தனை பேருக்குமே பாதுகையோட கைங்கரியம்ன்றது முக்கியமா இருக்கு. அதனால எல்லாரோட தலைகளிலுமே, ஏன்னா அவ அவ சேவிக்கும் போது பாதுகையோட சம்பந்தம் அவளோட கிரீடங்களுக்கு ஏற்படுறது, தலைகளுக்கு ஏற்படுறதுன்றதும் முன்னாடி நம்ம நிறைய பார்த்துருக்கோம். ஆக எங்கள் பாதுகையானவள் எல்லாரோட தலைகளிலுமே இருக்கா, தேவர்கள் மட்டுமே இல்லை. இன்றளவும் நம்ம பார்த்தோம்னா வீதி புறப்படும் போது நம்ம வெளியில பெருமாள் எழு எழுந்தருளும் போது நம்ம போய் சேவிக்கும் போது அந்த ஸ்ரீ சடாரியானதை நம்ம வாங்கிக்கிறோம். ஆக எப்பவுமே பாதுகையானவள் அந்த ஒத்தரோட தலையில அப்படின்னு ருத்ரனோட தலையில மட்டும்னு இல்லாம எல்லாரோட தலைக்கும் அவள் வரா. ஆனா கங்கையானவள் ருத்ரனோட தலையில மட்டும்தான் இருந்தா அப்படிங்கிறத மூணாவது வித்தியாசமாகவும் இந்த ஸ்லோகத்துல கொடுத்துருக்க. இப்ப நம்ம கங்கையை போய் சேவிக்கணும், கங்கையில போய் நீராடணும்னா நம்ம இங்கேருந்து கிளம்பி போகணும் வாஸ்தவத்துல. ஆனா பாதுகையானவள் நம்மளை தேடி ஓடி வரா திருவீதி புறப்பாடும் போது, உனக்கு அனுகிரகம் நான் பண்றேன்ட்டு அங்கேருந்து ஓடி வரா நம்மளை நோக்கி. ஆக நிச்சயமாவே கங்கையை விட, கங்கையில குளிச்சு நம்மளோட பாபத்தை போக்குறத விட பாதுகையை சேவிச்சு அந்த ஸ்ரீசடாரியை வாங்கிட்டோம்னா அதுக்கான பலன் நிச்சயமா கங்கா ஸ்நானத்தை விட வசத்தி அப்படிங்கிறத நமக்கு புரிய வைக்கக்கூடிய ஒரு ஸ்லோகமா சுவாமி நமக்கு இதை கொடுத்திருக்காரடியே. கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதி வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.